ஹாய் மக்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி நான் எங்கே வந்திருக்கேன்னா சிறுமலைக்கு வந்திருக்கேன். சிறுமலையில் எங்களோட தோட்டத்துக்கு வந்திருக்கேன். திண்டுக்கல்லேருந்து இப்போ தான் தோட்டத்துக்கு வந்து சேர்ந்தேன். இங்கே பாருங்க, இன்றைக்கி என்ன சொல்ல போகிறேன்னா தோட்டத்தில் மிளகு தக்காளி கீரை அப்படிங்கிறத பற்றி சொல்ல போகிறேன். இந்த மிளகு தக்காளி கீரை வந்து நமக்கு எதுக்கெல்லாம் யூஸ் ஆகும் அப்படின்னா பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியமாகும். பெண்களுக்கும் சரி ஆண்களுக்கும் சரி மிளகு தக்காளி கீரை ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதில் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த மிளகு தக்காளி கீரையை வந்து நல்லா பறித்து அலசிட்டு இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாக மிளகு தக்காளி கீரை தான். இன்றைக்கி அந்த கீரை தான் எடுக்க வந்திருக்கேன். இந்த மிளகு தக்காளி கீரையை வந்து ஃபுல்லாக பறிச்சுட்டு நல்லா தண்ணியில் அலசிட்டு அரிஞ்சு சீரகம் போட்டு இதில் வந்து சீரகம், உரப்பு தேவைப்படுறவங்க ஒரு மிளகா சேர்த்துக்கலாம். சீரகம், சின்ன வெங்காயம் நிறையா போடலாம், வெள்ளைப்பூடு போடலாம், ஒரு தக்காளி போடலாம், பெருங்காயத்தூள் போடலாம். போட்டு நல்லா ஒரு கைப்பிடி அளவு காலையில் வெறும் வயிற்றுல நல்லா வேக வச்சு நல்லா சூப்பு வைக்கணும். அதை மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டு நல்லா வெறும் வயிற்றுல காலையில் எந்திரிச்சு நல்லா வேக விட்டு அந்த தண்ணியை இருத்து நல்லா ஒரு லிட்ரு தக்கனை வச்சுக்கிட்டு நாலு பேர் அஞ்சு பேருக்கு இருக்கிறோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்து குடிச்சிக்கலாம். அப்படி ஒரு ஒரு வாரம் குடிச்சு வந்தீங்க அப்படின்னா வகுத்து குடலில் இருக்கக்கூடிய புண்ணு கூட ஆறிடும். தொண்டையில் இருக்கிறது, கர்ப்பப்பையில் இருக்கிறது எல்லாத்துக்குமே இது சரி பண்ணி கொடுக்கும். இன்னும் என்னென்னு கேட்டிங்கன்னா கீரையோட நல்லா கீரையை அரிஞ்சு அதில் வந்து நல்லா சின்ன வெங்காயம் வெள்ளைப்பூடு நிறைய சேர்த்து தக்காளி சேர்த்து பெருங்காயத்தூள் போட்டு நல்லா வதக்கிட்டு இதையும் சட்னி வைப்பாங்க, அதுவும் நல்லாயிருக்கும். நம்ம சாப்பாடு இதெல்லாம் செஞ்சுட்டு நமக்கு குழம்பு தேவை கிடையாது, அதவே வச்சு பிரட்டி சாப்பிட்டுக்கரலாம். அந்த மாதிரி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரியும் பண்ணிக்கிறலாம். நம்ம மதிய நேரத்தில் பொரிச்சும் சாப்பிடுவாங்க, அந்த மாதிரியும் சாப்பிட்லாம். இந்த கீரை அவ்வளோ பெனிஃபிட் உள்ள கீரையாக இருக்குது. அதுக்கப்புறம் என்னென்னு கேட்டிங்கன்னா இதிலே வந்து இந்த காய் இருக்கும். இங்கே பார்த்தீங்களா, இந்த காய் இருக்குது பார்த்தீங்க, மிளகு தக்காளி காய். இந்த காயை என்ன பண்ணுவாங்கன்னா புளிக்குழம்பு வைப்பாங்க. இந்த காயை இந்த மாதிரி காயாக பறித்து என்ன பண்ணுவாங்கன்னா புளிக்குழம்பு வைப்பாங்க. அது எப்படி வைக்கிறது அப்படின்னா நம்மளுக்கு புளிக்குழம்புக்கு என்னென்ன தேவையோ அந்த மாதிரி தக்காளி, வெங்காயம், வெள்ளைப்பூடு எல்லாம் அரைச்சி எடுத்துக்கிடுவாங்க. அரைச்சி எடுத்துக்கிட்டு நல்லா எண்ணெய் நிறையா நல்லெண்ணெய் ஊற்றி வெறும் வெந்தயம் மட்டும் போட்டு இந்த காயை நல்லா பொரிய விட்டுருவாங்க. இந்த காய் நல்லா எண்ணெயிலே பொரிஞ்சதுக்கப்புறமும் நீங்கள் அந்த அரைச்சி வச்ச சாந்தை கரைச்சி வச்சிங்கன்னா அந்த புளிக்குழம்பு வைப்பாங்க அந்த காயில். அந்த மாதிரி அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். ஒரு மிளகு தக்காளி கீரையில் பார்த்திங்கன்னா சூப்பும் நம்மளுக்கு உதவியாக இருக்குது. இது இல்லாமல் நம்ம சட்னியும் வச்சுக்கிறலாம். அதில் இந்த காயிலேருந்து ஒரு வெந்தய குழம்பும் வச்சுக்கிறலாம். அந்த மாதிரி ஒரு கீரையில் வந்து ஒரு மூணு வகையான பயன் நம்மளுக்கு பெறுது. அதனால் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.